புத்தாண்டு 2025. புத்தாண்டு என்றதும் நினைவுக்கு வருகிறது புதியன புகுதலும் பழையன கழிதலும் உலக இயற்கையாம். 2024 விடைபெறுகிறது. 2025 வாசம் பரப்பி மலர்கிறது. புத்தாண்டு என்றதும் புதுமை பித்தனின் ஒரு சிறுகதை நினைவுக்கு வருகிறது. ஆம், தெருவிளக்கு. தெருக்கோடியிலே அந்த மூலை திரும்பும் இடத்தில் ஒரு முனிசிபல் விளக்கு தனிமையாக ஏகாந்தியாக தனது மங்கிய வெளிச்சத்தை பரப்ப முயன்று வாழ்ந்து வந்தது. இளமை, மூப்பு, சாக்காடு என்பவை மனிதருக்கு மட்டும் உரிமையில்லை. எனவே தெரு விளக்கிற்கும் இப்பொழுது மூப்பு வரும். நிற்கும் கல் உடம்பு சிறிது சாய்ந்திருந்தது. சிரத்தில் இருந்த கண்ணாடி சில் ஒரு பக்கம் உடைந்து விட்டது. அந்த சிறுவன் விளையாட்டாக கல்லை எறிந்த பொழுது அந்த தெருவிளக்கின் கஷ்டத்தை நினைத்தானா? காற்று அடித்தால் உயிரை ஒரே அடியாகவா போய்விடுகிறது? குற்றுயிராய் துடிக்க துடிக்க வைத்து அதை கொல்லுகிறதே. கொஞ்சமாவது மங்கிய வெளிச்சத்தை கொடுக்கிறதென்று இந்த காற்றிற்கு நன்றி இருக்கிறதா? போய்விட்டது. பிறகு மழையில் அதன் குளிரை யார் கவனிக்கிறார்கள்? அது காற்றிற்கு தெரியுமா? இனிமேல் விளக்கு அந்த பக்கத்திற்கு வேண்டாமாம், அதை எடுத்துவிட வேண்டுமாம். அதற்கு ஒரு தோழன், ஒரு கிழவன். ஒத்த வயதில்தானே நட்பு ஏற்படும், இதில் என்ன அதிசயம்? விளக்கிற்கு கிழவன், கிழவனுக்கு விளக்கு.
விளக்கை எடுத்துவிடப் போகிறார்கள் என்று கிழவனுக்கு தெரியாது. அவனுக்கு எப்படி தெரியும்? அவன் வயிற்றுக்கு பிச்சை எடுக்க வேண்டாமா? உயிர் வாழ முடியுமா? தெருவிளக்கு அவன் தோழன்தான். அதன் வெளிச்சம் அவனுக்கு எவ்வளவு மன நிம்மதியை அளித்தது தெரியுமா? அன்று சாயங்காலம் வந்தான். வெறும் குழி ஒன்றுதான் இருந்தது. இருள், இருள். பற்றுக்கோலை யாரோ தட்டி பிடுங்கிக் கொண்ட ஒரு குருடனின் நிலை. அன்று அவனுக்கு உலகமே சூனியமாய், பால்வெளியாய், அர்த்தமற்றதாய் இருந்தது. ஒரே சாந்தி. அது எங்கிருந்து வரும்? உடைந்த தெருவிளக்குத்தான். ஆனால் கொஞ்சமாவது அவனை தேற்றி வந்ததே. வெளிச்சமில்லாவிட்டாலும் ஸ்பரிசித்து பார்த்து ஆறுதல் அடைய வெறும் கல்லாவது இருந்ததே. மறுநாள் காலை ஒரு கிழவனின் சவம் அங்கு கிடந்ததை கண்டார்கள். இப்பொழுது ஒரு புது விளக்கு, மின்சார விளக்கு. அதன் கீழே குழந்தைகள் உற்சாகமாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பழைய விளக்கையும் பழைய கிழவனையும் பற்றி கவலை என்ன? ஒரு காலத்தில் இவர்களும் அப்படித்தான் ஆவார்கள். அதற்கென்ன, எங்கும் எப்பொழுதும் அப்படித்தான். பழையன கழியும் புதியன புகும். இது உலக இயற்கையாம். ஆம், 2024இல் நடைபெற்ற சாதனையும் வேதனையும் விடைபெற்று 2025 புதியனவாய், புத்தாண்டாய், புத்தொளியாய், புதுமலராய் மலர்கிறது. இதில் ஆயிரம் ஆயிரம் சாதனைகள் சரித்திரம் படைக்கட்டும். வரவேற்போம் நாமும் 2025ஐ.